சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி நண்பர்களே. இப்போ வாய்ஸில் பதிவு போட்டுட்டு இருந்தோம், யூடியூப் பதிவு போ போட ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது யூடியூப்பில் லைவாக வர்றதுக்கு போட ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அது முதல்ல அதோட டெமோ வீடியோ கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் லைனாக ஒவ்வொன்றா வரும். லைவில் ஜாதகம் பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு தரும். மேச லக்னம், மேச ராசி, இது ரெண்டையுமே வச்சுக்கங்க. இப்போ என்ன இப்போ மேச லக்னம் மேச ராசி பொதுவாக அது செவ்வாயோட வீடு. கண்டிப்பாக அங்கே கோபங்கிற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கோபமான குணாதி குணாதிசயம் தான் அது. அடுப்பு, இந்த சாப்பாடு எவ்வளோ உள்ளே போட்டாலும் எரிச்சிடும். சிறந்த உணவு பிரியர். சமைப்பதில், சமையல் சார்ந்த விஷயத்தில் டேஸ்டர் தான், சிறந்த ஒரு டேஸ்டர் அப்படிங்கிற அமைப்பை தரும். அந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. மேச லக்னம் அந்த இடத்துல அஞ்சாம் அதிபதி சூரியன் வந்து உச்சமாகிறார். அப்ப ஜாதகருக்கு கோபம் எங்க வரும்னா, தன் குழந்தைகளையும் த கத்துக்கிட்ட கலையை பத்தி பேசினா கண்டிப்பா அந்த கோபம் வரக்கூடிய தன்மை இருக்கு. இயற்கையிலேயே அவங்க வந்து அவங்க ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டாக ஒரு விஷயம், அதே மாதிரி அவங்க திட்டம் போடுற திட்டத்தில் குறுக்கிட்டா கோபம் வரத்தான் செய்யும். மேச லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியே செவ்வாய் இருக்கங்காட்டிக்கு மனசுல ஏதோ ஒரு ஓரத்துல ஆயுள் பயம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். ஏதோ ஒரு பயம், ஆயுள் பயம்னு ஒன்று இருக்கும். மேச லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி புதன். இந்த ஒரு கடன் அடைக்கிறதுக்கு ரெண்டு கடன் வாங்குறேன் அந்த தன்மையும் கொடுக்கும். மேச லக்னத்துக்கு ரெண்டு ஏழு குறையவனே சுக்கிரன். இந்த பொதுவாக சுக்கிர திசை சுக்கிர புத்தி வந்தாலே இந்த மேச லைட்டாக கொஞ்சம் பாதிக்கும். அது நல்லா போகிறவங்களும் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க லக்னாதிபதி வேற இடத்துல இருக்கும், இந்த தன்மை இருக்கும். மேச லக்னம் மேசராசி நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா சுக்கிரன் நான் இந்த லக்கணத்துக்கு நான் கேந்திரத்தில் இருந்தால் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். பணபரஸ்தானம் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் பொருளாதாரங்கிறது மனைவி வந்ததுக்கப்புறம் சுக்கிர திசை நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஈட்டும். மேசமே பொருளாதாரத்துக்கு உண்டான ரெண்டாம் இடமே பொருளாதார வீடு. திருமணம் அமைஞ்சதுக்கப்புறம் மேசத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஒரு நாளாவது இந்த கோர்ட்டு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷனு, விரக்தி, சொந்த பந்தத்தின் மீது வெறுப்பு, தனிமை இதெல்லாமே சந்திக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நாலாம் வீடே சந்திரன். அந்த நாலாம் வீடு சந்திரன் அதிபதியோட நட்சத்திரம் ஆறாம் இடத்துல இருக்குது. கடன் வாங்கி வீடு கட்டி ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயத்திலும் ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உறவுகளால் சற்று மனசு கஷ்டமாக தான் இருக்கும். உணவு உறவுகள்லாம் நல்லா இருக்குமானா அந்த அளவுக்கு இருக்காது. ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பு உறவுகளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் மேச லக்னத்துக்கு.
மேச லக்கணத்துக்கு மூணாம் வீடே புதன் வீடு. புதன் மாமனார் சகோதரன். அதே ஆறாம் அதிபதியாக இருக்குங்காட்டிக்கு யாரோ ஒருத்தர் கூட கருத்து வேறுபாடு சார்ந்த விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். மேச லக்கணத்துக்கு மூணு ஆறு கூடியவனே புதனா இருக்குங்காட்டி கருத்து வேறுபாடு சார்ந்த விஷயங்கள் ஏதோ ஏதோ ஒரு விஷயத்துல தந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு திருப்தியா இருக்குமானா அந்த அளவுக்கு இருக்காது. மேச லக்கணத்துக்கே நாலு கூடிய சந்திரன். இப்போ மேச லக்கணத்துக்காரன் செவ்வாய் போய் எங்க நீசமாறுறா? நாலாம் இடத்துல போய் நீசமாறாரு. இப்போ யார் மேல அதிக அன்பு இருக்கும்? தாயார் மீது அதிக ஒரு அன்பால ஒரு அமைப்பு இருக்கும். அந்த இடத்துல போய் செவ்வாய் நீசமாகறங்காட்டிக்கு தன் சொந்த மண்ணின் மீது ஒரு ஆசை. சில பேர்த்துக்கு நாலாம் இடம் கெட்டு போச்சுன்னா அவங்க உள்ளூரை விட்டு வெளியூர் போறேன்னு சொல்லக்கூடிய அமைப்பும் மேசத்துக்கு உண்டு. அஞ்சாம் வீடே சூரியன் வீடு. ஆளுமையான குழந்தை கிடைக்கும். அவங்க அதே நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உங்க சொந்த ஜாதகத்துல என்ன இருக்குதோ அதுதான் அங்க கிடைக்குமே தவிர இதெல்லாம் காமனான ஒரு விஷயங்கள், இது பொதுவான ஒரு விஷயங்கள். அஞ்சாம் வீடே சூரியன் வீடா இருக்கிறங்காட்டிக்கு அங்க குழந்தை நல்ல ஒரு ஆளுமையா இருக்கும். நிர்வாகம் சார்ந்த ஒரு ஒரு ஆளுமை இருக்கக்கூடிய தன்மை. ஆறாம் வீடே புதன் வீடு. அப்ப சொத்து அவங்க அமையிறது பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் சைட்ல அமையும். சொந்த வீட்டிலேருந்து இவங்க சொந்த வீட்டில் இருக்கிறத விட வாடகை வீட்டில் இருக்கிறது ஒரு நல்ல பலனை கொடுத்துருக்கும். சில பேர் வாடகை வீடு அதுலேருந்து வெற்றி கிடைக்கும். ரெண்டு சொத்து அமையக்கூடிய தன்மை உண்டு. இவங்க குடும்பத்தில் இந்த பேங்கிங் சார்ந்த துறை, அரசு வேலை, இது எல்லாத்துக்குமே கிடைக்கும்னா எல்லாத்துக்கும் அந்த மாதிரி கிடைக்காது. சில கிரகங்கள் வலுத்திருந்தா. ஆனால் ஆறாம் அதிபதியே புதன் இருக்கிறங்காட்டி கமிஷனேஸ் கமிஷன் தொழில் சிறப்பாக வரும். ஏழாம் வீடு அங்கே போய் அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் நீசமாரு. அவங்க குடும்பத்தில் காதல் திருமணம் செஞ்சவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சு அஞ்சு ஏழு இரண்டாவது குழந்தை பிறந்த பின்பு ஒரு சற்று சிரமத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் சிரமத்தை சந்திப்பாங்க. அதே மாதிரி ஆரம்ப அடிப்படை கால கல்வியில சில தடை தாமதம் ஏற்படக்கூடும். எட்டாம் வீடே செவ்வாய் வீடு. எப்படி மனசுல ஒரு பயம். மேச லக்கணத்துக்கு என்னதான் தைரியமான லக்கணமா இருந்தாலும் பல சங்கட்டங்களையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு தான் வரும். அந்த எட்டாம் அதிபதி நட்சத்திரம் ஆறுல இருக்கு. அப்ப ஜாதகர் கடனால் சற்று கஷ்டப்படக்கூடிய அமைப்பும் மனவேதனை அடையக்கூடிய அமைப்பும் இருக்கு. ஒன்பதாம் வீடே குரு வீடு. இப்ப மேச லக்கணக்காரங்க என்ன செஞ்சா நல்லா இருப்பாங்க அப்படின்னா, இன்னைக்கு காலையில தான் நான் போயிட்டு வந்தேன். பள்ளிப்பாளையத்து பக்கத்துல நவ பிருந்தாவனம்னு ஒரு ஆலயம் இருக்கு. அந்த குரு மேச லக்கணக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு மேச ராசி மேச லக்கணம் பள்ளிப்பாளையத்தில் இருக்கும் நவ பிருந்தாவன வழிபாடு இப்போ பண்ணிட்டு வந்தாங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு இப்போ பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். குரு அதற்கு ஒன்பதாம் வீடாக வரங்காட்டிக்கு தந்தை முதல்ல தந்தைக்கு கொடுக்க வேண்டிய, அதாவது தந்தை இல்லாதவங்க தந்தைக்கு தர வேண்டிய முறையான திதி தர்ப்பணத்தை தந்தாலே மேசம் சிறப்பாக இருக்கும்.
முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் தருவது மேசத்துக்கு ரொம்ப நன்மையான பலனா இருக்கும். மேச லக்னம் ஆரம்பத்தில் அந்த லக்கணத்துல சனி, அதாவது உழைச்சி வேலை செய்யறத மேசம் விரும்பாது. ரொம்ப உழைப்பாளியா அப்படியெல்லாம் உழை உழைப்பாளிங்க ஆளுமை. அந்த இடத்துல சூரியன் வந்து உச்ச பலத்தோட இருக்கும் தன்மை. அப்ப எங்கேயுமே தலைமை பொறுப்பு, எங்க போனாலும் ஒரு போஸ்டிங் கிடைச்சிரும், நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க, ஃபார்ம் பண்ணிக்கங்க, இவங்களுக்கு அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால மேசம் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆளுமை மிக்க ஒரு கிரகம். சொந்தமா வேலை செய்யுமா, சொந்த வேலை செய்யறதா விரும்பும். அடுத்து வந்துட்டு அடிமை தொழில் செய்யறதை விரும்பாது. எப்பவுமே தான் நம்ம வேலை என்ன அதை செஞ்சு பார்த்தலான்னு ஒரு தன்மை அதுக்கு மேசத்துக்கு எப்பவுமே இருக்கு. மேச லக்கணத்துக்கு பதினோராம் வீடே, அங்கேயும் சனி பகவான் வீடு தான். அப்ப மேசத்துக்கே இந்த கால் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடும். தொழிலாளிகள் அமைகிறதுல ஒரு பிரச்சனை, தொழிலில் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும், தொழிலாளர் மூலமாகவும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா உள்ளூரை விட்டு அவங்க வெளியூர் போய் சில சில பேருக்கு அது வெற்றி ஆயிடுது. உள்ளூரை விட்டு வெளியூர் சென்றவங்களுக்கு அது நல்ல வாய்ப்பு கொடுத்துருது. மேச லக்கணத்துக்கே பன்னெண்டாம் வீட்டில், பன்னெண்டாம் வீடே குரு வீடு. அந்த வீட்டில் தான் புதன் நேசமாக வர்றார். ஆரம்ப காலத்துல ஒரு அடிப்படை கல்வியில ஒரு தடை தாமத்தை ஏற்படுத்தாலும் ஸ்கின் ப்ராப்ளம் தரக்கூடிய அமைப்பு மேசத்துக்கு உண்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நிறைய பதிவுகள் இருக்கு. இப்போ பொதுவாக மேச லக்கணத்துக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? மேச லக்கணத்திற்கு இப்போதைக்கு த மேச லக்கணம் மேச ராசின்னே வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல அவங்களுக்கு டென்ஷன் ஆகுது இந்த குழந்தைகளால ஒரு டென்ஷன் ஆகக்கூடிய அமைப்பு. அவங்க குழந்தையா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டு குழந்தையா இருந்தாலும் சரி, குழந்தைகளால ஒரு டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், வருமான பற்றாக்குறை உண்டு. கண் சார்ந்த விஷயத்தில் சிறியது கண்ணாடி போடக்கூடிய அமைப்பு தன் உண்டு. பல்வலி வந்திருக்கும். கணவர் நினைச்சு வருத்தப்படக்கூடிய காலமும் இதுதான். மூணாம் இடம் கழுத்து கிரிப் பேண்டேஜ் போடுறது, கழுத்து வலி, இதன் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பெரிய கண்டமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த கழுத்து சார்ந்த விஷயத்துல பிரச்சனையா இருக்கும். இந்த க மூணாம் இடம் வட்டி, வட்டி இப்போ கொடுக்க முடியாத சூழல் உருவாகும். வட்டி சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்கும். அதாவது இப்போ அவங்க ஆதார் கார்டோ பான் கார்டோ அது நேம் சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு தந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ அவங்க ஒன்றா கோயிலுக்கு போயிட்டு இருந்த மேசமாக இருந்தால் இப்போ கோயிலுக்கே போகாமல் இருப்பாங்க. கோயிலுக்கு போகாதவங்களா தான் இப்போ கோயிலுக்கு போகலாம் போகலான்னு ஒரு எண்ணம் வந்துட்டு இருக்கும். இப்போ அவங்க மனசுல முழுக்க ஓடுறது நாம தந்தையா நம்ம கடமையை செஞ்சிருவோமா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். மேச ராசிக்கு பன்னெண்டுல சனி பகவான் இருக்கிறார். கோட்சார சனி பகவான். அவர் பன்னெண்டுல இருந்து தன்னோட மூணாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். இப்போ வருமானத்துல சின்ன ஒரு டைட் பண்ணுவார். ஆனா பன்னெண்டாம் இடம் இப்போ கால் சார்ந்த பிரச்சனை. இப்போ மேசல கணக்காரங்களா இங்கே நடைபயணம் பாத யாத்திரை போறது ஒரு நல்ல பலனா இருக்கும் நண்பர்களே. மீண்டும் அதே இதே போல் அடுத்தடுத்த பதிவில், அதாவது முதல் வீடியோ நம்மளோட யூடியூப்பு, இதில் சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்போம், பதட்டத்துலையும் கூட பேசியிருப்போம். சொல்ல வர கருத்தெல்லாம் ஒரிஜினல் தான், பொய்யெல்லாம் கிடையாது. இந்த ஜோதிடத்தில் இது இது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உண்மையாக தான் சொல்கிறோம். ஆனால் ஃபஸ்ட் வீடியோங்கிறங்காட்டிக்கு அது எப்படி போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மீண்டும் அடுத்த பதிவில் நல்ல நல்ல பதிவுகள் தரோம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, விடைபெற்றுக் கொள்கிறோம்.